என் அன்பு பிள்ளையே, உன்னில் எழும் தேவையில்லாத மன வருத்தம், சிந்தனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற உன் கண்கள் அல்ல, உன் மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகின்ற கண்ணாடி முன்னில் நீ நிற்பதைப் போன்ற உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் காணும் போது எதிர்மறை, அதாவது உன் வலது கைகள் இடது கையால் உன் கண்முன் தோன்றும். நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அது தான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடித்தான் குழந்தையே. அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கின்றது என்பதை அறிவாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப் பார். அவைகள் தோல்வியாய் இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிஷ அனுபவம். அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு பெரியது குழந்தையே. வெற்றி என்பது தற்காலிகமே, ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள், அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் உன்னை வெல்ல வைக்கும். அது தான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவமடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உன் ஆன்மாவின் மகத்துவத்தை பற்றி உனக்கு சொல்லி உன் பிறப்பையே புனிதமுடையதாய் மாற்றும். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கின்றாய். நிழலுக்கும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ. இனி எல்லாம் சுபமே. உன் வாழ்வில் இனி அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. உனக்கு எவையெல்லாம் பிடிக்கின்றதோ அவற்றை கொண்டுத்தான் நான் உன்னை சோதிப்பேன். ஆனால் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஆயிரம் வார்த்தைகளால் நம் மனதை காயப்படுத்துபவர்களை விட ஒரு வார்த்தையால் நமக்கு ஆறுதல் சொல்பவர்கள் கடவுளுக்கு சமம் குழந்தையே. ஒருவரை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவராக இரு, ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருக்காதே. அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு இருந்து விட்டால் காயமும் இல்லை, கண்ணீரும் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு கேள்வி. நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பது நமது பதில் குழந்தையே. நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்க இறைவனுக்கு உரிமையுண்டு. ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்க இறைவனாலேயே முடியாது குழந்தையே. வார்த்தைகள் ஏதுமின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஒரு அழகான மொழி புன்னகை மட்டுமே. எப்பொழுதும் சிரித்துக்கொண்டே இரு தங்கமே. அதுதான் உன் தந்தையாகிய எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. சிலவற்றை கண்டும் காணாமல் நடக்க பழகிக் கொண்டாலே போதும், மனதிற்கு ஓரளவு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகின்றது தவறவிட்டது ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று.
உண்மைகள் எப்போதுமே நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். யாரையும் உங்களை பற்றி புரிந்து கொள்ள வற்புறுத்தாதீர்கள். வற்புறுத்தி வருவது உண்மை புரிதல் அல்ல. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எடுத்தெறிந்து பேசலாம். அதில் தவறே இல்லை. உன்னையே நீ தேடுவது வாழ்க்கை அல்ல. உன்னை நீயே உருவாக்கிக் கொள்வது தான் வாழ்க்கை குழந்தையே. அன்பை அள்ளி கொடுப்பவரை விட பணத்தை கொட்டி கொடுப்பவரையே உலகம் அதிகம் விரும்புகின்றது. உன்னையே நம்பினேன், நம்புகின்றேன், நம்புவேன். எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன்னை மறவேன் என்று நினைத்தாயோ? இன்னும் எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் தாங்கிக் கொள்வேன் saiappa. ஏனென்றால் உன்னை வணங்கும் எனக்கு வலிமை உண்டு என்று நம்புகின்றேன் என்று நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஆடத் தெரியாத மயில்களும் இல்லை, கூவத் தெரியாத குயில்களும் இல்லை, நீந்த தெரியாத மீன்கள் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் இருக்கின்றான். வாழத் தெரியாமலேயே மாண்டு விடுகின்றான். கொடுத்தது உண்மையான அன்பாக இருந்தால் பறக்க விட்டாலும் திரும்ப கிடைக்கும். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனக்கான சாமர்த்தியம். எந்த ஒரு செயல் செய்யும் முன் என்னை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லா எண்ணங்களின் விளைவுகள் குறையத் தொடங்கும். உங்களின் தீய பண்புகள் மறைந்து நற்பண்புகள் வளர்ந்து என் மேல் அன்பு எனும் தூய ஞானம் துளிரும். நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது. ஆனால் கடவுளின் அருட்பார்வை அவர்கள் மீது சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போது இருக்கும் நிலை துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை கடவுள் உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார். எத்தனை சோதனை வந்தாலும் என் Sai என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் தைரியமாக இருக்கும் உன்னை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன் குழந்தையே. நீ படும் அவமானமே அனுபவத்தின் தொடக்கம். ஆயுள் முழுக்க உனக்கது ஆசானாக இருக்கும். பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும். விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். ஒன்று மாற்ற வேண்டும், இல்லையென்றால் மாறிட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காதே. சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக்கொள். மனதை பக்குவப்படுத்து. வாழ்க்கை இன்னும் அழகாகும். எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் குழந்தையே.
அதுவரை சற்று பொறுமையாக இரு. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருக்கமானவன். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. இவ்வுலகில் அனைவரும் சுயநலவாதிகளே. மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகள். ஏமாற்றி பிழைக்க தெரியாத குணமே ஏழைகளை இன்னும் ஏழைகளாகவே வைத்திருக்கின்றது. ஆனால் அவர்கள்தான் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், பிடித்தவர்கள். நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனம் தேவை குழந்தையே. மனிதனின் எண்ணம் எப்போதும் மாறுபட்டது. விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? என்னை உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தைக்கு அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பெண்கள் வெளிப்படுத்தும் சந்தோஷத்தை விட தனக்குள்ளே வைத்திருக்கும் காயங்கள் ஆயிரம். நீ நன்றாக நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டன தங்கமே. இதோ உனக்கான வேலைகள் முடிந்துவிட்டது. சீக்கிரமாக உன் வாழ்வில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. என்னிடத்திலேயே மனதையும் புத்தியையும் அர்ப்பணம் செய்தால் என்னையே நீ பரிசாக பெறுவாய். வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆகின்றான். தேவையானது தேவையற்றது என்று எதுவுமே இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறி தேடுதல் தேவையற்றது. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றியவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை. கடினம் என நினைத்தால் வாழ்வில் கரை சேர முடியாது. கடந்து பார்ப்போம் என நினைத்தால் எதையும் எளிதாக அடைய முடியும். ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் பிறகு என்ன நடந்தாலும் கவலை என்பது பெரிதாக தெரியாது குழந்தையே. உன்னுடனே நான் இருக்க கவலை எதற்குனக்கு? உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். உன் கடமையை நீ செய். உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் இனிதே நடைபெறும். குழந்தையே, என்னிடம் வந்த பின்னும் அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக தருவேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள் மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் தங்கமே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை உருவாக்கித் தருவேன். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலை வேண்டாம். என் தங்கமே, சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் வெற்றியை அடைய நீங்கள் தோல்வியின் பாதையில் செல்ல வேண்டும். இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கின்றான். வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகின்றான். எதுவுமே நம் கையில் இல்லை குழந்தையே, நம்பிக்கையில் தான் உள்ளது. நேற்று மற்றும் நாளையை மறந்துவிட்டு இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. யாருக்காகவும் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. அதில் உனக்கு எந்த பலனும் இல்லை குழந்தையே. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுபவனே சிறந்த தன்னம்பிக்கையாளன். இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே. அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். நல்லவனாயிரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதை விட முட்டாள்தனமான விஷயம் ஏதுமில்லை குழந்தையே. எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரிதான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும். நீங்கள் பேசும்பொழுது அதனால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினராக இருந்த போதிலும் நியாயத்தை மட்டுமே பேசுங்கள். வெற்றி என்பது நிரந்தரமல்ல, தோல்வி என்பது இறுதியானதும் அல்ல. அன்பு என்பது ஆழ்கடல் போன்றது. கரையில் தேடினால் சிப்பிகள் தான் கிடைக்கும், மூழ்கி தேடினால்தான் முத்துக்கள் கிடைக்கும். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும் குழந்தையே. தோல்வி என்பது அவமானம் அல்ல, வெற்றி என்பது மகுடமும் அல்ல. இவ்விரண்டும் வாழ்க்கையை புரிய வைக்கும் பாடங்கள். உடல் பலமுடன் இருக்க விரும்பினால் முதலில் மனதை வலிமையாக்கு. மனதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாகின்றான். ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ ஒரு தீர்வோடு வருகின்றது. அதற்கு எந்த தீர்வும் இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையே இல்லை குழந்தையே. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்துவிடு. தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே. உன் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. பட்டினியாக இருக்காதே. கோபத்தை தவிர்த்துவிடு. போய் சாப்பிடு. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன்.
உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய நான் வருகின்றேன். அமைதியாக இரு. மற்றவர்கள் உன்னிடத்தில் கருணை காட்டாவிட்டாலும் அவர்களிடம் நீ கருணை காட்டு. பதிலுக்கு நீ அன்பை பெறாவிட்டாலும் கூட அன்பை பரப்பு. உனக்கு உதவ யாரும் இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவு. நீ கொடுப்பதை நீ நிச்சயமாக திரும்பப் பெறுவாய். இதுதான் இயற்கையின் விதி. வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் இனி வாழ்வில் நீ எதிர்நோக்கப் போகின்றாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் saiappa எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். தைரியமாக உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பழைய பாவத்தை கழிப்பதை விட புதிய பாவங்களை செய்யாமல் இருப்பது நல்லது குழந்தையே. இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். உன்னிடம் வரும் உண்மையான எந்த பிராணியையும் கூவி அழைக்காதே. எந்தெந்த பிராணியையும் விரட்டாதே. பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர்கள் உணவளித்த புண்ணியத்தை பெறுகின்றார்கள். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இதுவும் கடந்து போகும். என்னை முழுமையாக நம்பு. ஏன் இத்தனை குழப்பம் உன் மனதில்? என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து உண்மையை மட்டுமே நான் பேசுவேன். நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்தும் சரியாகிவிடும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கின்றேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் saiappa என்று அழைக்கின்றாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே காட்சியளிப்பேன். உனக்கு கவலைகளை கொடுப்பதும் நானே, கஷ்டங்களை கொடுப்பதும் நானே, உன்னுடன் சேர்ந்து அதனை சுமப்பதும் நானே. ஆதலால் தைரியமாக போராடு. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.